அதிமுக தொடர்ந்த அவதூறு வழக்கில் சபாநாயகர் அப்பாவு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பாபு முருகவேல் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலையை தற்போது காணலாம்.
அந்த அழைப்பாணையின்படி இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய தலைவர் திரு அப்பாவு அவர்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். ஆஜரான போது நாம் தாக்கல் செய்திருந்த வழக்கினுடைய புகார் மனுவையும் ஆவணங்களையும் அவர் பேசியதாக தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பான ஒலி ஒளி பதிவுகளையும் அவரிடத்திலே சார்பு செய்யப்பட்டது. அதை பெற்றுக்கொண்ட திரு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அழைப்பானை ஏற்க மறுக்கப்பட்டது என்ற காரணம் சொல்லி இந்திய தபால் துறையால் திருப்பப்பட்டது. அதற்கான தன்னிலை விளக்கத்தை நீதிமன்றத்தில் எடுத்துரைத்தார். மீண்டும் இந்த வழக்கு வருகிற 26ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற அந்த குற்றத்திற்கான விளக்கங்களை நீதிமன்றம் அவரிடத்திலே கேட்டு பெறும். அதற்கான பதிலை அன்று அவர் நேரில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில, என்னுடைய சிற்றறிவு கெட்டிய வரையிலே, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு சட்டப்பேரவையினுடைய சபாநாயகர் நீதிமன்றத்தால் அழைப்பாணை அனுப்பப்பட்டு நேரில் ஆஜராவது இதுதான் முதல் முறை என்று என்னுடைய அறிவு கெட்டிய வரையிலே நான் நம்புகிறேன்.
சார், என்ன நடந்தது? அதாவது அந்த சம்மனை வந்து அவர் பெற்றுக்கல அப்படின்னு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் சொன்னதா நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அது என்ன நடந்தது சார்? இவர் என்ன விளக்கம் கொடுத்தாரு?
கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி முதல் முறையாக இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. அன்றைக்கு செப்டம்பர் 9ஆம் தேதி திரு அப்பா அவர்கள் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சிறப்பு நீதிமன்றம் அழைப்பாணை அனுப்புகிறது. இது மறுநாளே அனைத்து செய்தி ஊடகங்களில் பத்திரிகைகளிலும் செய்தியாக வருகிறது. எனக்கு சரியாக தேதி நினைவில்லை. ஆகஸ்ட் 10 அல்லது 11 திருநெல்வேலியில பத்திரிகையாளர்களை சந்திக்கிற போது அப்போது பத்திரிகையாளர்கள் திரு அப்பா அவரிடத்திலே கேள்வியாக வைக்கிறார்கள், இதுபோல உங்கள் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அந்த வழக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கிற போது நான் அந்த வழக்கை சட்ட ரீதியாக சந்திப்பேன் என்று சொல்கிறார். அப்போ ஆகஸ்ட் மாதமே அவருக்கு இந்த வழக்கினுடைய நாலேஜ் அவருக்கு வந்துடுது. அதன் பிறகு ஆகஸ்ட் 12ஆம் தேதி நீதிமன்றத்தால் அனுப்பப்பட்ட அழைப்பாணை சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவருடைய மாளிகைக்கு அனுப்பப்படுகிறது. அது அங்கு சார்பு செய்யப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படாமல் மறுக்கப்படுகிறது என்ற காரணம் காட்டி திருப்பப்பட்டிருக்கிறது. அழைப்பாணை அனுப்பியது நீதிமன்றம், அழைப்பாணையை சார்பு செய்ய சென்றது இந்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள தபால் துறை. இதிலே வேறு யாருக்கும் எந்த விதமான பங்கும் அல்ல. அப்படி நீதிமன்றம் அழைப்பாணை அனுப்பியது உண்மை. இந்திய தபால் துறை அதை சார்பு செய்ய சென்று அது ஏற்க மறுக்கப்பட்டது என்று காரணம் காட்டி திருப்ப நீதிமன்றத்துக்கே வந்திருப்பதும் உண்மை. அப்படி இருக்கிற போது எந்த விதமான காரணங்களும் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வேண்டுமானால் பத்திரிகை ஊடக செய்தியாக மட்டுமே இருக்குமே தவிர இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணமாகத்தான் நீதிமன்றத்தால் கருதப்படும்.
நீதிமன்றம் இன்னைக்கு ஏத்துக்கிட்டதா சொல்லியிருக்காரா? ஜட்ஜ் என்ன சொன்னாங்க? ஏன்னா அது விளக்கம் கொடுக்கும்போது அதை ஏத்துக்கிட்டாரா?
இல்ல, அதுதான் நான் இப்போ நான் முன்னாடி சொன்னேன். அதாவது எப்படின்னா, இது வந்து ஒரு அரசியல் காரணங்களுக்காக அவர் வந்து அவர் மேல செய்தி வந்துருச்சு, சபாநாயகர் அழைப்பாணையை ஏற்க மறுத்துட்டாருன்னு ஒரு நியூஸ் ஆயிடுச்சு. அப்ப அதுக்கு அவரோட தரப்புல இருந்து ஒரு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்குது. அதனால அதற்கான ஒரு தன்னிலை விளக்கமாக தான் அதை பார்க்கணுமே தவிர நீதிமன்றம் தெளிவா இருந்துச்சு. அழைப்பாணை மறுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் section 27 general classes act பிரகாரம் refused it's deemed to be served. மறுக்கப்பட்டதுன்னு சொன்னாவே அது சார்பு செய்யப்பட்டதுக்கு தான் சமம், உங்க சர்வாட்சி தான். அதனாலதான் நாங்க கடந்த வாய்தா மண்டே ரெஃப்யூஸ்ட்னு வந்திருக்குது. 27 ஜெனரல் கிளாசஸ் ஆக்ட் பிரகாரம் இது சார்பு செய்யப்பட்டதாக நீதிமன்றம் கருத வேண்டும். அதனால ஒரு சம்மன் சர்வ் செய்யப்பட்டு ஒருத்தர் வரலன்னு சொல்லி சொன்னா அவங்க மேல அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணணும்னு சொல்லி நான் அரெஸ்ட் வாரண்ட் கேட்டேன். அவர் மீது பிடியாணை வழங்க வேண்டும் சொல்லி திங்கட்கிழமை கேட்டோம். நீதிமன்றம் பெருந்தன்மையோடும் நானும் பெருந்தன்மையோடும் ஒரு சபாநாயகர் அதிகப்படியான அழுத்தத்தை சட்டப்பிரகாரம் அதான் செஞ்சிருக்கணும். நான் அதிகப்படியான அழுத்தத்தை தராமல் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இன்றைக்கு அவர் ஆஜராவதற்குண்டான வாய்ப்பை கொடுத்தோம். அதுபடி வந்து சட்டப்பிரகாரம் என்னமோ அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த வழக்கில் நாம் செல்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது.